स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे। स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे।
அதாவது ரெண்டு விதமா வேலை செய்ய முடியும். பந்தத்தாலே செயல் செய்வது, சுதந்திரத்தாலே செயல் செய்வது. பந்தத்தாலே செய்வதுன்னா என்னன்னா, ஆசை அச்சத்தை அடிப்படையா வச்சு செய்யறது. ஐயோ இதை அடைஞ்சாகணுமே அப்படின்ற ஆசை, ஐயோ இல்லைன்னா இது என்னை விட்டு போயிடுமே அப்படிங்கிற அச்சம். இதை அடிப்படையாக வைத்து செயல்களை செய்தால் நீங்கள் சாதாரண பந்த ஜீவன். என்னைக்குமே துக்கம் உங்களை விட்டு போகாது. ஆசையையும் அச்சத்தையும் அடிப்படையா வச்சு நீங்க வேலை செஞ்சா நீங்கள் அடிமைகள் ஆசைக்கும் அச்சத்துக்கும். சுதந்திரமானவர்கள் நீங்க வேணா நீங்க நினைச்சிட்டு சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம். அது நீங்க இருக்கிற ரூமோட சாவி உங்க கையில இருக்கிறதாலேயே நீங்க சுதந்திரமானவர் அர்த்தம் கிடையாது. அந்த சாவி உங்க கையில இல்லைன்னா ஜெயில இருக்கிறதா நினைக்கிறோம். சாவி உங்க கையில இருந்தா சுதந்திரமானவர் நினைக்கிறோம். அது சுதந்திரத்திற்கான லட்சணம் அல்ல. உங்களை இயக்குகின்ற சக்தி ஆசை அச்சமா அல்லது சுதந்திரமான பூரணத்தன்மையா? ஆசை அச்சத்தை அடிப்படையாக வைத்து இயங்குகின்றீர்கள் என்றால் அது அடிமைத்தன்மைதான். அதுல ஒண்ணும் சந்தேகமே இல்லை. ஆசை அச்சத்தை வைத்து இயங்குபவர்கள் அடிமைத்தன்மையோடு இயங்குபவர்கள், அதுல ஒண்ணும் சந்தேகம் இல்லை. ஆனா சுதந்திரத்தன்மையை அடிப்படையாக வைத்து இயங்குபவர்கள், அப்பா இதனால ஒன்னும் இழந்துரவும் போறதில்லை, இல்ல வந்தாலும் ஒன்னும் அதனால பெருசா ஆயிர போறதில்லை, வந்தா ஓகே, வரலன்னா ஓகே. நாம இப்ப கேட்போம், அப்ப ஏன் நம்ம இயங்கணும்? எனக்கு இனிமையா இருக்கு, சுதந்திரமா இருக்கு, சும்மா ஏன் உட்கார்ந்துருப்பானே, ஏதாவது சமூகத்துக்கு செய்வோம், நாம இருக்கிற உலகத்துக்கு ஏதாவது செய்வோம், நம்முடைய இயற்கை வந்து இயங்குகிற பழக்கம், ஏதாவது செய்வோம், இருக்கிற இன்டெலிஜென்ஸை வச்சு இருக்கிற எனர்ஜியை வச்சு எதையாவது செய்வோம் அப்படிங்கிற சுதந்திரத்தன்மையிலிருந்து மீளாமல், சுதந்திரத்தன்மையிலிருந்து பிழறாமல், சுதந்திரத்தன்மையிலிருந்து தவறாமல் சுதந்திர உணர்வோடேயே இயங்குவது.
ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. காலையில எந்திரிச்ச உடனே முதல் எண்ணம் எந்த எண்ணமா உங்களுக்கு இருக்குன்னு யோசிங்க. முதல் எண்ணம் ஐயோ ஆபீஸுக்கு போகணுமே, இல்லைன்னா வேலை போயிடுமே அப்படின்ற பயத்தால வெளியில எந்திரிச்சிங்கன்னா பயத்தை அடிப்படையாக வைத்த மன அமைப்பு. இல்லை ஐயோ இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செஞ்சாதான் வாழ்க்கை முழுமை அடையுன்ற ஆசையால எந்திரிச்சிங்கன்னா ஆசையை சார்ந்த மன அமைப்பு. இந்த ரெண்டு நாள எதனால பெட்ல இருந்து வெளியில வந்தீங்கன்னாலும் நீங்கள் அடிமைத்தன்மையிலே இருக்கிறீர்கள். அப்படி இல்லாம பூ மாதிரி ஒரு சுதந்திரத்தன்மையோடு திறந்தவுடன் ஆழ்ந்த ஒரு தெளிவோடு ஒரு குழந்தை உலகத்தை பார்ப்பதைப் போல இனிமையோடு திறந்து உங்களால் உலகத்தை பார்க்கவும் மிக தெளிவாக எழுந்து துள்ளலான உற்சாக உணர்வோடு உங்களால் உங்கள் காலையை துவக்க முடிந்தால் நீங்கள் ஜீவன் முக்தர்களாக வாழ்கிறீர்கள். நீங்க ஜீவன் முக்தர்களாக வாழ்கிறீர்களா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வேற எந்த டெஸ்டும் வேணாம். காலையில எந்திரிச்ச உடனே உங்க மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. சுதந்திரமா நீங்க இயங்குறீங்களா இல்ல பந்தத்தன்மையினாலே அடிமையாக இயங்குகிறீர்களா அப்படிங்கறத இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இது ஒரு பெரிய விஞ்ஞானம். கிருஷ்ணன் சொல்றாரு, அடைய வேண்டியதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாத்தையுமே அடைஞ்சு முடிச்சிட்டேன், ஆனா நான் இயங்குறேன் அப்படின்றாரு. நமக்கெல்லாம் தோணலாம், நம்ம எல்லாருக்கும் பல பேருக்கு தோணும், எப்படியாவது ஒரு பத்து கோடி லாட்டரியில வந்துச்சுன்னா அதோட அன்னையோட எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு வீட்டுல படுத்திருக்கலாமேன்னு. சில பேருக்கு என்ன தோணும், இல்லை ஒரு நூறு கோடி லாட்டரியில வந்துருச்சுன்னா மூட்டை கட்டி படுத்திருக்கலாமேன்னு. சாதாரண கொஞ்சம் பணம் வந்த உடனேயே எல்லாத்தையும் தூக்கி போட்டுடலாம்னு நினைக்கிறோம். அப்ப என்ன அர்த்தம்? வேகத்தால அழுத்தத்தால தான் இயங்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். இங்க எம்பெருமான் தெளிவா சொல்றாரு, நான் எல்லாத்தையும் அடைஞ்சு முடிஞ்சிட்டேன், இதுக்கு மேல அடையிறது ஒண்ணும் இல்ல, இதுக்கு மேல சுகம்னு ஒண்ணு எனக்கு இல்ல, ஆனாலும் இயங்குகிறேன். தன்னுடைய வாழ்க்கையையே மாதிரியாக காட்டுகிறார். எல்லா ஞானிகளுமே அவதார புருஷர்களும் அடையப்பட வேண்டியது ஒண்ணுமே இல்லை, இருக்கிற எல்லா சுகங்களுடைய உச்ச சுகத்தை, நித்திய ஆனந்தத்தை தனக்குள்ள உணர்ந்து விட்டவர்கள். அப்போ ஏன் இயங்குகிறார்கள்? எப்படி எந்த விதமான தேவைகளையும் தாண்டி இயங்குகிறார்கள்? அந்த அறிவியல் என்ன, அந்த சயின்ஸ் என்ன? ஆழ்ந்து அந்த சயின்ஸை பத்தி எம்பெருமான் நமக்கு விளக்குகிறார். முதல்ல இந்த சத்தியத்தை சொன்னார். இந்த முதல் சூத்திரத்தின் மூலமாக கர்மங்களை செய்யாமல் இருப்பதனாலேயே ஜீவன் முக்தத்தன்மை, பூரணத்தன்மை அடையப்படுவதில்லை என்ற சத்தியத்தை நமக்கு அறிமுகம் பண்ணார். அடுத்ததாக தன்னுடைய வாழ்க்கையையே உதாரணமா காமிச்சு, எனக்கு எதுவுமே அடையப்பட வேண்டியதில்லை, இருந்தாலும் நான் இயங்குகிறேன் அப்படின்ற தன்னுடைய வாழ்க்கையே உதாரணமாக முன்வைத்தார். அடுத்து எப்படி அதுபோல் இயங்குவதுங்கிற சத்தியத்தை பற்றி ஆழமாக விளக்கமளிக்க துவங்குகிறார் மூன்றாவது ஸ்லோகத்திலே.
एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः सकाले नेह महता योगो नष्टपरन्तप।
அருமையான ஒரு ஸ்லோகம். ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுஹு சகாலே நேக மகதா யோகோ நஷ்ட பரந்தபஹ. அர்ஜுனா ரொம்ப அழகா சொல்றாரு, இது ஒரு பெரிய அறிவியல். அதாவது தேவைகளை தாண்டி, ஆசை அச்சத்தை தாண்டி உயர்ந்த பூரணமான உணர்வு நிலையிலே இருந்து இயங்குகின்ற இந்த வாழ்க்கை முறை ஒரு பெரிய அறிவியல். இந்த அறிவியலை வழி வழியாக இந்த யோகத்தை ராஜ ரிஷிகள் அறிந்திருந்தார்கள். அந்த யோகம் காலப்போக்கினாலே இந்த பூவுலகிலே மறைந்து விட்டது. இப்போ இந்த மாதிரி காரணமில்லாமல் ஆசை அச்சங்களை தாண்டி இயங்குகின்றேன் அப்படின்னு அர்ஜுனனுக்கு தன்னுடைய வாழ்க்கையே கிருஷ்ணன் உதாரணமா சொன்னதும், அப்பவும் அர்ஜுனனுக்கு அந்த சந்தேகம் போனா மாதிரி கிருஷ்ணனுக்கு தெரியல. அதனால சொல்றாரு, அப்பா நான் மட்டும் இல்ல, இந்த மாதிரி ராஜரிஷிகள் பல பேரும் இந்த சயின்ஸ, இந்த அறிவியலை வாழ்ந்திருக்கிறார்கள். ஆசை அச்சத்தை தாண்டி இனிமையாக இயங்குவது. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள், நம்ம மூளையில ஆசை அச்சம் இதை பிரதிபலிக்கின்ற, இதை கட்டுப்படுத்துகிற பாகங்கள் மட்டும் இயங்குமானால் ரொம்ப ஒரு லிமிட்டட் இன்டெலிஜென்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். அதனாலதான் பாத்தீங்கன்னா பல நேரத்துல ஒரு செயலினுடைய முழுமைத்தன்மையும் உங்களால யோசிக்கவே முடியறதில்லை. அந்த எதிர்விளைவு வந்தப்புறம் தான் ஐயோ இதை யோசிக்காம விட்டுட்டமேன்னு தோணும். எப்ப நீங்க சுதந்திரத்தன்மையிலிருந்தும் ஆனந்தத்திலிருந்தும் யோசிக்க துவங்குகிறீர்களோ அப்ப மட்டும்தான் முழுமையான இன்டெலிஜென்ஸும் உங்களுக்கு அவைல அவைலபிளா இருக்கும்.
முழுமையான புத்திசாலித்தனம் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். கிருஷ்ணன் சொல்றாரு, இந்த மாதிரி பூரணத்தன்மையை அடிப்படையா வைத்து வாழறது நான் மட்டும் செய்யல, இந்த விஞ்ஞானத்தை யோகிகள், ராஜ ரிஷிகள் பல பேரும் உணர்ந்திருக்கிறார்கள். நம்முடைய பாரம்பரியத்தை, நம்முடைய நாட்டை ராஜ ரிஷிகள் தான் ஆண்டிருக்கிறார்கள். அதாவது ஆசையையும் அச்சத்தையும் அடிப்படையா வச்சு இயங்குற மனிதன் ஒரு பெரிய சமூகத்தை கட்டி காக்கின்ற தலைவனாக வாழ முடியாது. நேச்சுரலா என்ன, அவனுடைய ஆசையை தாக்குகின்ற, அச்சத்தை உருவாக்குகின்ற நபர்கள் என்ன வேணுமோ அவங்ககிட்ட இருந்து பறிச்சுட்டு போயிடுவார்கள். அவனாலே ஒரு சமநிலை தவறாத ஒரு அரசனாக, ஒரு தலைவனாக இருக்க முடியாது. அதனால்தான் நம்ம நாட்டில இந்த ஆசை அச்சத்தை தாண்டி ஜீவன் முக்தர்களாக வாழ்கின்ற ரிஷிகளைத்தான் ராஜாக்களாக நியமித்தார்கள், ராஜ ரிஷிகளாக ஜனகர். அப்படி ஒருவேளை அந்த மாதிரி நபர் ராஜாவா இருக்க விரும்பலைன்னா அவர் ராஜகுருவாகவாவது இருந்தாக வேண்டிய கட்டாயம் இருந்தது. தசரதன் மாதிரி அரசர்கள் இருந்திருந்தா கூட அவனுடைய சபையிலே ஒரு ஜீவன் முக்த ரிஷி வசிஷ்டர் மாதிரி ஒருத்தர் இருப்பாரு. அங்க எடுக்கிற எல்லா தீர்வுகளையும் அவர்தான் இறுதியா முடிவெடுப்பார். அதாவது நாட்டுக்கு தேவையான நல்லதை அளிக்கக்கூடிய எல்லா முடிவுகளுமே ஆசை அச்சத்தினாலே அலைக்கழிக்கப்படாத மனதுடைய பூரணத்தன்மையுடைய ஜீவன் முக்தர்களுடைய உணர்விலிருந்து வெளியிலே வர வேண்டும் அப்படிங்கிறத நம்முடைய பாரம்பரியத்திலே ஒரு வாழ்க்கை முறையாக வைத்தார்கள். அதனாலதான் ராஜ ரிஷிகள்னு ஒரு பாரம்பரியமே நமது நாட்டில் இருந்தது. ரிஷிகளாக வாழுகின்ற அரசர்கள், ரிஷித்தன்மையோடு இருக்கின்ற அரசர்கள், அல்லது ரிஷிகளை ராஜகுருவாக கொண்ட அரசர்கள். இந்த ராஜ ரிஷிகள் இந்த யோகத்தை அறிந்திருக்கின்றார்கள். ஆனால் காலப்போக்கிலே இந்த யோகம் இந்த உலகத்திலே மறைந்து விட்டது. யோகோ நஷ்டப்பரந்தபகா. காலப்போக்கிலே நல்ல விஷயங்கள் பலது அழிந்து விடுவது போலே, காலப்போக்கிலே இவைகளை அழிந்து விடுவது போலே இந்த யோகமும் அழிந்து விட்டதுன்னு சொல்றார். பூரணத்துவத்தை அடிப்படையா வச்சே ஆசை அச்சம் இல்லாமலே இயங்க முடியும்னு சொன்னா உங்களாலேயே பெரும்பாலான பேரால் நம்ப முடியாது. அது எப்படி? இல்ல இல்லப்பா சாமி ஏதோ கதை சொல்றாருப்பா, அது எப்படி ஆசை அச்சம் இல்லாம இயங்க முடியும்? ஆழமா புரிஞ்சுக்கோங்க. உண்மையில அந்த மாதிரி இயங்குறவர்களை இயங்குற உணர்வுக்குள்ள நீங்க போனீங்கன்னா மட்டும்தான், இல்ல அந்த இயங்குறவர்களுடைய வாழ்க்கையை நெருகா நெருக்கமா அருகாமையில இருந்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இது சாத்தியம்னு தெரியும்.
இல்லைன்னா சாத்தியம்ங்கிறத உங்களால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. உண்மையில் இது சாத்தியம், இது சத்தியம். ஏன் நமக்கு அது புரியறது இல்லைன்னா, நம்மளால இந்த ஆசை அச்சம் இல்லாம ஒரு நாள் கூட இயங்க முடியாது. அப்படின்னும் போது அவர் மட்டும் எப்படி இயங்க முடியும்? ஆனா அந்த உணர்வுக்குள் சென்றோமானால், ஆனந்தமயம் பொங்குமானால் ஆசை அச்சம் இல்லாமல் இயங்குவது சாத்தியம். அந்த சாத்திய கூற்றை எம்பெருமான் தன்னுடைய வாழ்க்கையில் விளக்குவது மட்டுமல்லாமல் காலப்போக்கிலே அது மறைந்து விட்டதுன்னு சொல்றார். காலப்போக்கில் அது மறைந்து விடும். காரணம் என்னன்னா, ஆசை அச்சத்தை அடிப்படையா வச்சு இயங்குறதுக்கு உங்களுக்கு அதிகமான இன்டெலிஜென்ஸ் தேவையில்லை. வெறுமனே மனசு எப்படி ஓடுதோ அப்படியே இயங்க வேண்டியதுதான். ஆசை வரும்போது அதை பூர்த்தி பண்றது, அச்சம் வரும்போது அதுக்காக பயந்து ஒதுங்கிறது. நீங்க விழிப்புற்று இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சொல்ல, தூங்கிக்கிட்டே கார்ல போற மாதிரி இது. உங்க இன்டெலிஜென்ஸ் விழிக்காமலே உங்க வாழ்க்கையே நடத்திட முடியும். ஆனா இந்த ஆசை அச்சத்தை தாண்டி பூரணத்தன்மையோட இயங்கியாகனா உங்க இன்டெலிஜென்ஸ் விழித்தாக வேண்டும். அந்த இன்டெலிஜென்ஸ் விழிப்பை, இன்டெலிஜென்ஸ் விழிச்சாங்கன்னா அவேர்னஸோட உட்கார்ந்துருக்கணும். நீங்களே டிரைவ் பண்ற மாதிரி. நாம யாருமே நாமளே டிரைவ் பண்ண விரும்புறது இல்லை. என்ன பண்றோம், டிரைவரை விட்டுட்டு நாம படுத்திருக்கலாம்னு நினைக்கிறோம். டிரைவர் தான் ஆசை அச்சம். அது பாட்டுக்கு அது வாழ்க்கையை நடத்தட்டும்பா, நாம நிம்மதியா படுத்திருக்கலாம். டிரைவரை ஓட்ட சொல்லிட்டு நீங்க தூங்கிட்டு போறது ஆசை அச்சத்தை உங்க வாழ்க்கையை ஏக்கம் சொல்லிட்டு உங்களை ஆன்ம உணர்வு தூங்கிடுறது. ஆனா ஆன்ம உணர்வே உங்கள் வாழ்க்கையை இயக்கிறது, நீங்களே ஓட்டுற மாதிரி. டிரைவர் எவ்வளவு நேரம் ஓட்டுவார், வாழ்க்கையை எப்படி எடுத்துட்டு போவார்? டிரைவர் ஓட்டினா சுகமா இருக்க மாதிரி தோணும். ஆனா நீங்க நினைச்ச உடனே நிறுத்த முடியாது. நீங்க நினைச்ச உடனே என்ன வேணா செய்ய முடியாது. நீங்க நினைக்கிறத டிரைவரும் நினைக்க வச்சா மட்டும்தான் செய்ய முடியும். நீங்க நினைக்கிறதையே டிரைவரை நினைக்க வைக்கிறது சாதாரண வேலை இல்லை. நம்மளுக்கு பார்க்கறதுக்கு சில நேரத்துல சாதாரண வேலையா இருக்கும். ஒருவேளை நீங்க நினைக்கிறத நினைக்க வேண்டாம்னு அவர் ஒரு வினாடி நினைச்சாருன்னா என்ன ஆகும் உங்க கதி? ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால என்னைக்கா இருந்தாலும் வண்டியை நீங்க ஓட்டுறதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு. நீங்க ஓட்டுறதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு. வண்டியிலாவது பரவாயில்ல, சில மணி நேரம் தான் உட்காரறோம். ஆனா வாழ்க்கை எப்பவுமே ஓடுறது. அதனால உங்க வாழ்க்கையை இன்னொரு டிரைவர்கிட்ட கொடுக்காதீங்க. உங்க வாழ்க்கைய நீங்களே ஓட்டுங்க. அழகாக சொல்றார் கிருஷ்ணர், இந்த யோகம் வெகுகாலமாக இந்த பூவுலகிலே மறைந்து விட்டது. யோகோ நஷ்ட பரந்தபக. சில நேரத்துல இப்படித்தான் நம்முடைய இன்டெலிஜென்ஸ் ஹையா டிமாண்ட் ஆகும் பொழுது, இன்டெலிஜென்ஸ் வேணும், அவேக்கண்டா இருக்கணும்ன்ற டிமாண்ட் வரும் பொழுது நாம அந்த மாதிரி ஃபுல் அவேர்னஸோட இருக்க விரும்பாம இந்த உயர்ந்த ஞானங்களை, உயர்ந்த கருத்துக்களை தவற விட்டு விடுகின்றோம். காலப்போக்கிலே அதனுடைய சத்தியம் மறைந்து விடுகின்றது. சாரம் மட்டும் இருந்து, அதாவது அதனுடைய இந்த சத்தியத்தினுடைய சாரம் அழிந்து சக்கை மட்டும் இருக்கின்றது. சக்கையை மட்டும் விட்டுட்டு சாரத்தை இழந்துடுறோம். அதாவது சாரம் இழந்த வெறும் சக்கை தான் சாதாரண சடங்குகள். அந்த சாரத்தோடு செய்யப்படுகின்ற செயல்கள், சடங்குகள் தான் தியானம். சாரம் தெரிந்து செய்தால் சாதாரண சடங்கு கூட தியானமாகிவிடும். சாரம் தெரியாது செய்தால் தியானமாக இருந்தாலும் சடங்காக மாறிவிடும். சாரம் புரியலைன்னா தியானமே சடங்கு தான். சாரம் புரிஞ்சா சடங்கு கூட தியானம். சாரம் புரிஞ்சதுன்னா எல்லா சடங்குகளுமே மிகப்பெரிய தியானமாக மாறிவிடும். சாரம் புரியாம வெறுமனே செய்யப்படும் பொழுதுதான் அது சடங்காக இருக்கும். அவைகள் சாதாரண சடங்குகள். இங்க கிருஷ்ணன் சொல்றாரு, இந்த பூரணத்தன்மை யோகம், பூரணத்தன்மையிலிருந்து செயல் செய்கின்ற யோகம் காலப்போக்கிலே உலகத்திலே மறைந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. இந்த சயின்ஸ் திரும்பவும் உலகத்துக்கு வந்தாகணும். அது எப்படி வரும்? எப்படி இந்த விஞ்ஞானம் உலகத்திற்குள் மீண்டும் உயிர்த்து எழுவது? ஏன்னா இந்த விஞ்ஞானம் இல்லைன்னா உலகத்துல சாரமே இல்லை, உலகமே அஞ்ஞான இருள மூழ்கி போயிடும். அது எப்படி இந்த விஞ்ஞானம் மீண்டும் உலகத்திற்குள் வருவது? இந்த கேள்விக்கு எம்பெருமான் அடுத்த சூத்திரத்திலே விடையளிக்கின்றார். அடுத்த ஸ்லோகம் அருமையான ஸ்லோகம்.
परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृताम् धर्मसंस्थापनार्थाय सम्भवामि युगे युगे।
இந்த சூத்திரம் ஆன்மீக உலகத்திலேயே மிகப்பெரிய புரட்சி. எம்பெருமான் சொல்கின்றார், பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே.
சத்தியத்தை வாழ்க்கையில் வாழுகின்ற சாதுக்களை கடைதேற்றுவதற்காகவும் பாவத்தன்மையை அழிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநிறுத்த மீண்டும் மீண்டும் நானே நிகழ்கின்றேன். அருமையான ஒரு சத்தியம். கடந்த சூத்திரத்திலே பகவான் சொன்னார், இந்த மிகப்பெரிய விஞ்ஞானம், அதாவது ஆசை அச்சத்தை தாண்டி இயங்குகின்ற இந்த விஞ்ஞானம் காலப்போக்கிலே அழிந்து விடுகிறதுன்னு சொன்னார். இப்போ அதற்கான தீர்வை சொல்றார். அந்த விஞ்ஞானத்தை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காகவும் ஆசை அச்சத்தை தாண்டி இயங்குகின்ற அந்த மெய்ஞானத்தை உலகத்திற்கு மீண்டும் மீண்டும் அளிப்பதற்காகவும் அதை வாழ்பவர்களை உற்சாகப்படுத்தி இந்த சத்தியத்தின் மீது நம்பிக்கையை அளிப்பதற்காகவும் அதை வாழாத மூடர்களை மூடத்தன்மையை அழிப்பதற்காகவும் இந்த தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் மீண்டும் மீண்டும் இந்த உலகத்தில் நானே அவதரிக்கின்றேன், நானே மலர்கின்றேன்னு சொல்றாரு. அருமையான சத்தியம். இன்னொன்னு சொல்றாரு, ஆழமான சத்தியம் புரிஞ்சுங்க. சம்ஸ்கிருதத்துல சம்பவாமி யுகே யுகே அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, நான் வருகிறேன்னு கூட சொல்லல அவரு, நான் நிகழ்கிறேன்னு சொல்றாரு. அப்படின்னா கிருஷ்ணன் அப்படிங்கிறது ஒரு சக்தி வெளிப்பாடு. யார் யாரெல்லாம் அந்த கிருஷ்ண அனுபூதியை அடைந்திருக்கிறார்களோ, ஞான அனுபூதி அடைந்திருக்கிறார்களோ, அவர்கள் எல்லோருமே அந்த சத்தியத்தை வெளிப்படுத்துகிறார்கள். புத்தத்தன்மையை அடைந்தவர்கள் எல்லோரும் புத்தர்கள், சிவத்தன்மையை அடைந்தவர்கள் எல்லோரும் சிவனுடைய வடிவங்கள், கிருஷ்ணனின் ஆனந்தத்தன்மையை அடைந்தவர்கள் எல்லோரும் கிருஷ்ணனின் வடிவங்கள். ரொம்ப அருமையான சூத்திரம். இந்த சூத்திரம் நம்முடைய வேத பாரம்பரியத்தின், இந்து தர்மத்தின் மிக முக்கியமான சூத்திரம். இந்த சமூகத்தை பற்றியும் மதங்களை பற்றியும் ஆராய்ச்சி செய்கின்ற ஒரு பெரிய ஒரு அறிவியல் வல்லுநர்கள் குழு நாற்பதுக்கும் மேற்பட்ட பெரிய பெரிய சமூக சமூக அமைப்புகளை அவங்க ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்ற ஒரு முக்கியமான சத்தியம் என்னன்னா, எதிர்காலத்துல மனித சமுதாயத்துக்கு கெடுதல் இல்லாத ஒரு மத அமைப்பும் மன அமைப்பும் ஆன்மீக அமைப்பும் வேணும்னா அது பல கடவுள்களையோ அல்லது எல்லா கடவுள்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மத மன அமைப்பா மட்டும்தான் இருக்க முடியும்னு சொல்றாங்க.
எதிர்காலத்துல மனித குலத்துக்கு அமைதி வேணும்னா ஒரே வழி என்னன்னா, எங்களது மட்டும்தான் அப்படின்னு சொல்லாமல் எல்லாவற்றையும் அன்போடு அரவணைத்துக் கொள்ளுகின்ற சமூக அமைப்பினால மட்டும்தான் முடியும். அந்த விஞ்ஞானிகள் மிக தெளிவாக சொல்கிறார், அந்த மன அமைப்பு இந்தியாவில் இந்தியர்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்றார்கள். அதனால எதிர்கால மதம், எதிர்கால மத மன அமைப்பு நமக்கு மட்டும்தான் இருக்கு. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். அந்த மன அமைப்புக்கு காரணம் இந்த ஒரு சூத்திரம். இதுல எம்பெருமான் சொல்லிடுறாரு, நான் மட்டும்தான் அவர் சொல்லவே இல்லை, தெளிவா சொல்றாரு. சாதுக்களை கடை தேற்றுவதற்காக, இந்த சத்தியத்தை உருவாக்குவதற்காக ரொம்ப அழகா சொல்றாரு. பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. மீண்டும் மீண்டும் நானே மலருகின்றேன்னு சொல்லிடுறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம், நானே வருகின்றேன்னு கூட அவர் சொல்லல, நான் மலருகின்றேன்னு சொல்றார், நான் நிகழ்கின்றேன்னு சொல்றார். சம்ஸ்கிருதத்துல அந்த வார்த்தைக்கு எக்ஸாக்டா என்ன அர்த்தம்னா, சம்பவாமி யுகே யுகே அப்படின்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் நிகழ்கிறேன்னு சொல்றாரு, நான் வருகிறேன்னு சொல்லல. நான் வருகிறேன்னு சொல்லியிருந்தா கூட என்ன பண்ணுவோம் நாம, ஒருவேளை அந்த அந்த மயில் தொகையை வச்சுக்கிட்டு அந்த புல்லாங்குழலை பிடிச்சிட்டு அந்த கோபியரோட அவரே அந்த மஞ்சள் உடையை உடுத்திட்டு வருவார்னு வெயிட் பண்ணிட்டு இருப்போம். பெரிய பிரச்சனை. அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, நானே வருவேன்னு கூட சொல்லல, நான் நிகழ்கிறேன் அப்படின்னா மிகப்பெரிய அந்த வார்த்தைக்கு, வருகிறேன்ற வார்த்தைக்கும் நிகழ்கிறேன்ற வார்த்தைக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் ஒரு சக்தி, அதனால பல உடல்கள் மூலமாக பல வடிவங்கள் மூலமாக மீண்டும் மீண்டும் இந்த சத்தியத்தை உலகத்திற்கு சொல்வதற்காக, இந்த தர்மத்தை உலகத்திற்கு நிலைநாட்டுவதற்காக, இந்த சக்தியை உலகத்திற்கு அளிப்பதற்காக நான் நிகழ்ந்து கொண்டே இருப்பேன்னு சொல்றார். ஃபியூச்சர்ல தொடர்ந்து இந்த அவதார புருஷர்கள் பூமியில் மலர்வார்கள், அவர்கள் மூலமாக என் சக்தி வெளிப்படும். அதாவது நானே அவதார புருஷர்களாக மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருப்பேன்னு சொல்றார். அதனாலதான் நம்முடைய வேத பாரம்பரியம் தான் லைவ் ஸ்ட்ரீம், லிவிங் ஸ்ட்ரீம், உயிரோடு இருக்கின்ற ஞான குருமார்களின் அவதார புருஷர்களின் வாழையடி வாழையென வந்து கொண்டே இருக்கின்ற அவதார புருஷர்களின் இடைவிடாத உடைபடாத அறுபடாத சங்கிலியாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற அவதார புருஷர்களின் மிக நீண்ட உயிருள்ள உயிர்த்தன்மையுடைய பரம்பரை நம்முடைய வேத பரம்பரை.
ஆழ்ந்து பார்த்தோம்னா நம்முடைய பாரம்பரியத்துல எந்த டெட்டான இன்ஸ்டிடியூஷன்ஸையுமே நாம நம்புறதில்ல. நம்ம ஆன்மீகத்துக்காக ஏதோ ஒரு டெட்டான இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்ரோச் பண்றதில்ல. நம்முடைய தர்மத்துல ஆர்கனைசேஷனே கிடையாது. யார் ஞானம் அடைகிறார்களோ, அவதார புருஷத்தன்மையை அடைகிறார்களோ, அவதார புருஷர்களாக இறங்கி வருகிறார்களோ, அந்த சத்தியத்தை அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். அவங்க உடம்ப விட்ட பிறகு இன்னொரு அவதார புருஷர் வருகிறார், அவர் அந்த சத்தியத்தை பகிர்கிறார், மக்கள் அவரிடம் செல்கிறார்கள். நம்முடைய வேத பாரம்பரியத்தின் அமைப்பே இப்படித்தான். அதுதான் இந்த அமைப்புக்கான ஆதாரம் இந்த சூத்திரம்.